வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு மூன்றாவது கட்டமாக தொன்னூற்று மூன்று தொகுதிகளில் இன்னும் சற்று நேரத்தில் வாக்குப்பதிவு தொடங்க உள்ளது. நீலகிரி மாவட்டம் மற்றும் கொடைக்கானலுக்கு செல்லும் வெளியூர் வாகனங்களுக்கு இன்று முதல் இ பாஸ் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் இன்று வெப்ப அலை வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. I P L cricket போட்டியில் மும்பை அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு மூன்றாவது கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ள தொன்னூற்று மூன்று தொகுதிகளில் இன்னும் சற்று நேரத்தில் வாக்குப்பதிவு தொடங்கவுள்ளது. பதினோரு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு உட்பட்ட இந்த தொகுதிகளில் வாக்குப்பதிவுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த தொகுதிகளில் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தோரு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். குஜராத்தில் இருபத்தி ஐந்து தொகுதிகள், கர்நாடகத்தில் பதினான்கு, மகாராஷ்டிராவில் பதினொன்று, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பத்து, மத்திய பிரதேசத்தில் ஒன்பது, சத்தீஸ்கரில் ஏழு, பீகாரில் ஐந்து, அஸ்ஸாம், மேற்குவங்க மாநிலங்களில் தலா நான்கு, கோவாவில் இரண்டு மற்றும் தாத்ரா நகர் ஹவேலி, டாமன் டையூ தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதற்கிடையே ஐந்தாம் கட்ட தேர்தல் நடைபெறவுள்ள தொகுதிகளில் வேட்புமனுக்களை விலக்கிக் கொள்வதற்கான கால அவகாசம் நேற்றுடன் நிறைவடைந்ததால் அந்த தொகுதிகளில் இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. ஆறாவது கட்டமாக வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ள தொகுதிகளில் வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை இன்று நடைபெறுகிறது. இந்நிலையில் ஏழாவது மற்றும் இறுதிக்கட்டமாக ஜூன் ஒன்றாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள ஐம்பத்தி ஏழு தொகுதிகளுக்கான அறிவிக்கையை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. இதையடுத்து அந்த தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் தொடங்கியுள்ளது. ஏழு மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தில் உள்ள தொகுதிகளில் ஏழாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி மக்களின் நம்பிக்கையை பெற தவறிவிட்டதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் போலியான காணொலிகளை வெளியிடுவதன் மூலம் தேர்தலில் வெற்றி பெற எதிர்க்கட்சிகள் முயல்வதாக குறை கூறினார். ஆனால் அந்த முயற்சி வெற்றி பெறாது என்றும் அவர் குறிப்பிட்டார். மத அடிப்படையிலான இடஒதுக்கீடு என்பது அரசியல் சட்டத்திற்கு எதிரானது என்பதை தொடக்கத்திலிருந்து தாம் வலியுறுத்தி வருவதாகவும் திரு நரேந்திர மோடி கூறினார். இதற்கிடையே மத்திய பிரதேச மாநிலம் அலிராஜ்பூர் மற்றும் ஜிகான் பகுதிகளில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டங்களில் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி பங்கேற்று உரையாற்றினார். அப்போது அரசியல் சட்டத்தை மாற்றியமைக்க பிஜேபி விரும்புவதாக அவர் குற்றம் சாட்டினார். மகளிருக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் மற்றும் முப்பது லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ள உறுதிமொழிகளை காங்கிரஸ் கட்சி நிறைவேற்றும் என்று திரு ராகுல்காந்தி தெரிவித்தார்.
சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை அடுத்து நீலகிரி மாவட்டம் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலுக்கு செல்லும் வெளியூர் வாகனங்களுக்கு இன்று முதல் இ பாஸ் முறை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்திற்குட்பட்ட சோதனைச் சாவடிகளில் நள்ளிரவு முதல் இ பாஸ் வைத்துள்ள வாகனங்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டத்திற்கு வரும் வெளியூர் வாகனங்களுக்கு மே ஏழாம் தேதி முதல் ஜூன் முப்பதாம் தேதி வரை இ பாஸ் முறையை அமல்படுத்துமாறு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதனையடுத்து மே ஏழாம் தேதி முதல் வெளி மாவட்ட மற்றும் வெளி மாநில வாகனங்கள் நீலகிரி மாவட்டத்திற்கு வர இ பாஸ் கட்டாயம் என மாவட்ட நிர்வாகம் அறிவித்தது. இதனையடுத்து இ பாஸ் பெறுவதற்காக e pass dot T N E G A dot O R G என்ற வலைதள முகவரியை மாவட்ட நிர்வாகம் அறிவித்தது. நேற்று காலை ஆறு மணி முதல் இந்த வலைதளம் செயல்பாட்டுக்கு வந்தது. நேற்று மாலை ஆறு மணி நிலவரப்படி இருபத்தோராயிரத்தி நானூற்று நாற்பத்தாறு வாகனங்களுக்கு இ பாஸ் வழங்கப்பட்டுள்ளது. இதில் இரண்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் பேர் பயணிக்க உள்ளனர். இந்நிலையில் நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் இ பாஸ் நடைமுறை செயல்பாட்டுக்கு வந்தது. நீலகிரி மாவட்ட எல்லைகளில் உள்ள கல்லார், குஞ்சப்பனை, கக்கநல்லா, நாடுகாணி, சோலாடி உள்ளிட்ட அனைத்து சோதனை சாவடிகளிலும் இ பாஸ் பெற்ற வாகனங்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. இந்த பணியினை மேற்கொள்ள நூறு பேர் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். உதகையிலிருந்து சரவணன்.
இதேபோல் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலுக்கு செல்லும் வெளியூர் வாகனங்களுக்கும் இன்று முதல் இ பாஸ் முறை அமலுக்கு வந்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் இன்று வெப்ப அலை வீசக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நீலகிரி, கோவை, ஈரோடு, சேலம், தருமபுரி, திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக வானிலை மைய அறிக்கை தெரிவிக்கின்றது. வட தமிழக மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமானது வரையிலான மழை பெய்யக்கூடும் என்றும் அந்த அறிக்கை தெரிவிக்கிறது. சென்னையை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தெற்கு ஆந்திர கடலோரப் பகுதிகளில் மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரையிலும் ஒரு சில நேரங்களில் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் இன்று மீனவர்கள் அந்த பகுதிக்கு செல்ல வேண்டாம் என்று வானிலை மையம் அறிவுறுத்தியுள்ளது. இருவரிச் செய்திகள். எகிப்து கத்தார் மேற்கொண்ட போர் நிறுத்த யோசனையை ஹமாஸ் அமைப்பு ஏற்றுக்கொண்டுள்ளது. இதன் மூலம் இஸ்ரேலுடன் ஏழு மாத கால போர் முடிவுக்கு வரும் சூழல் உருவாகியுள்ளது. முப்பத்தி ஒன்றாவது அரேபிய பயணச்சந்தை கருத்தரங்கு துபாயில் நேற்று தொடங்கியது. இந்தியா, சீனா, ஜப்பான் உள்ளிட்ட ஏழு நாடுகளுக்கு தற்போதைய இலவச விசா சேவைகள் தொடர்ந்து நீடிப்பதை இலங்கை அதிபர் அலுவலகம் உறுதி செய்துள்ளது. நீட் நுழைவுத் தேர்வுக்கான வினாத்தாள் முன்கூட்டியே வெளியானதாக கூறப்படும் செய்திகள் அடிப்படை ஆதாரமற்றவை என்று தேசிய தேர்வு முகமை தெரிவித்துள்ளது. பிளஸ் டூ விடைத்தாள் நகல் மற்றும் மறுகூட்டலுக்கு இன்று முதல் சனிக்கிழமை வரை விண்ணப்பிக்கலாம் என்று அரசு தேர்வுத்துறை அறிவித்துள்ளது. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
காஞ்சிபுரம் மக்களவைத் தொகுதி வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு அறையை மாவட்ட தேர்தல் அலுவலரும் ஆட்சித்தலைவருமான திருமதி கலைச்செல்வி மோகன் நேற்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தென்காசி மாவட்டத்தில் பணிபுரியும் மகளிருக்கான தங்கும் விடுதி, குழந்தைகள் பாதுகாப்பு இல்லங்களுக்கான உரிமம் பெறுதல் மற்றும் புதுப்பித்தலுக்கு இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. சேலத்தில் வெயிலின் தாக்கம் நீடித்து வந்த நிலையில் நேற்று திடீரென பெய்த மழையால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். விளையாட்டுச் செய்திகள். I P L cricket போட்டியில் ஹைதராபாத் அணியை ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் மும்பை அணி வென்றது. மும்பையில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் விளையாடிய ஹைதராபாத் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபத்தி மூன்று ரன் எடுத்தது. தொடக்க ஆட்டக்காரர் டிராவிஸ் ஹெட் அதிகபட்சமாக நாற்பத்தி எட்டு ரன் சேர்த்தார். பேட் கமின்ஸ் முப்பத்தி ஐந்து ரன் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். நூற்று எழுபத்தி நான்கு ரன் என்ற வெற்றி இலக்குடன் பின்னர் களமிறங்கிய மும்பை அணி பதினேழு புள்ளி இரண்டு ஓவரிலேயே மூன்று விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து இலக்கை எட்டியது. சூரியகுமார் யாதவ் ஐம்பத்தி ஒரு பந்துகளில் நூற்று இரண்டு ரன்னும் திலக் வர்மா முப்பத்தி இரண்டு பந்துகளில் முப்பத்தி ஏழு ரன்னும் சேர்த்து ஆட்டமிழக்காமல் இருந்தனர். இன்று நடைபெறும் ஆட்டத்தில் தில்லி அணி ராஜஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது. தில்லியில் நடைபெறும் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்கும். பங்களாதேஷுக்கு எதிரான நான்காவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி ஐம்பத்தி ஆறு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. சைல்ஹெட்டில் நடைபெற்ற இப்போட்டி மழை காரணமாக பதினான்கு ஓவர்களாக குறைக்கப்பட்டது. முதலில் விளையாடிய இந்திய அணி ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று இருபத்தி இரண்டு ரன் எடுத்தது. நூற்று இருபத்தி மூன்று ரன் இலக்குடன் பின்னர் விளையாடிய பங்களாதேஷ் அணி நிர்ணயிக்கப்பட்ட பதினான்கு ஓவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு அறுபத்தி எட்டு ரன் எடுத்து தோல்வியடைந்தது. ஐந்து போட்டிகளை கொண்ட இந்த தொடரில் ஏற்கனவே முதல் மூன்று ஆட்டங்களிலும் இந்தியா வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றிய நிலையில் நான்காவது போட்டியிலும் வெற்றி பெற்றுள்ளது. சவுதி ஸ்மாஷ் டேபிள் டென்னிஸ் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் மணிகா பத்ரா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஜெதாவில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் இவர் உலகின் இரண்டாம் நிலையில் உள்ள சீனாவின் வாங் மன்யூவை மூன்று ஒன்று என்ற ஆட்டக்கணக்கில் வென்றார். காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் மணிகா பத்ரா ஜெர்மனியின் நினா மித்தல்ஹாமை எதிர்கொள்கிறார். கலப்பு இரட்டையர் பிரிவில் யசாஸ்வினி கோர்படே ஹர்மித் தேசாய் இணை காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இந்த இணை ஸ்பெயினின் மரியா ஜியாவோ அல்வாரோ ரோபல்ஸ் இணையை மூன்று இரண்டு என்ற ஆட்டக்கணக்கில் வென்றது. இதேபோல் மகளிர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ஐகா முகர்ஜி சுதீர்த்தா முகர்ஜி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு மூன்றாவது கட்டமாக தொன்னூற்று மூன்று தொகுதிகளில் இன்னும் சற்று நேரத்தில் வாக்குப்பதிவு தொடங்கவுள்ளது. நீலகிரி மாவட்டம் மற்றும் கொடைக்கானலுக்கு செல்லும் வெளியூர் வாகனங்களுக்கு இன்று முதல் இ பாஸ் முறை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் இன்று வெப்ப அலை வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. I P L cricket போட்டியில் மும்பை அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.